palayamkottai Kulavanigarpuram கிராமம் porunai arungatchiyagam அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை பொதுப்பணித்துறைகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் வேலு பார்வையிட்டார். இதில் பொதுப்பணித்துறை அரசு செயலாளர் ஜெயகாந்தன், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அரசு செயலாளர் செல்வராஜ், ஆட்சியர் சுகுமார், பொதுப்பணித்துறை முதன்மை தலைமை பொறியாளர் மணிவண்ணன், எம் எல் ஏ அப்துல் வஹாப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாளை porunai அருங்காட்சியக பணிகள் எழுபத்தி ஐந்து சதவீதம் நிறைவு பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் மேயர் ராமகிருஷ்ணன், மாநகராட்சி ஆணையாளர் சுகபுத்ரா, துணை மேயர் ராஜு, முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், முன்னாள் எம்பி ஞானதிரவியம், சென்னை மண்டல தலைமை பொறியாளர் மணிகண்டன், மதுரை மண்டல தலைமை பொறியாளர் செல்வராஜ், தொல்லியல் துறை இணை இயக்குநர் சிவானந்தம், கட்டடக்கலை வல்லுநர் சோபனா, கண்காணிப்பு பொறியாளர்கள் ராஜ்குமார், மகாவிஷ்ணு, செயற்பொறியாளர்கள் நாராயணமூர்த்தி, பிரபு, ஸ்ரீராமன், உதவி செயற்பொறியாளர் வேல்முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
போகிறவருடைய எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டிருக்கிறது. அவருடைய தொடர் முயற்சியாகத்தான் வீரம் செறிந்த இந்த tirunelveli மண்ணில் porunai அகழாய்வு கட்டடம் கட்ட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று அவர்கள் அறிவித்தாங்க. அதில் தொடர்ச்சியாக பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவருடைய திருக்கரத்தாலேயே அடிகோல் விழாவும் நடைபெற்றது. அது பொதுப்பணித்துறையின் சார்பாக மதிப்பீடு ஐம்பத்தி ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாயில் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு பணம் ஒதுக்கப்பட்டு இதற்காக தேர்வு செய்யப்பட்ட இடத்தினுடைய அளவு ஏறத்தாழ பதிமூன்று ஏக்கர் நிலம். கட்டடத்தினுடைய பரப்பளவு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஐம்பத்தி நாலாயிரம் சதுரடியில் கட்டடம் கட்டுகிற பணி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இது தொடங்கப்பட்டது. ஒப்பந்த காலம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பதினெட்டு மாதம் ஒப்பந்த காலம். இந்த பணி முடிவு செய்ய வேண்டிய ஒப்பந்த காலம் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இது முடிய வேண்டிய ஒப்பந்த காலங்கள். இந்த ஒப்பந்த காலத்துக்குள் இந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த ஆய்வை நான் மேற்கொண்டேன். அந்த அடிப்படையில் ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட, சிவகளையில் கண்டெடுக்கப்பட்ட, பொற்கியில் கண்டெடுக்கப்பட்ட தமிழுடைய அடையாள பொருள்கள் எல்லாம் இங்கே முறையாக இதை இங்கே பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு காட்சி பொருளாக வைக்க அரசின் சார்பாக இருக்கிறோம். அதில் குறிப்பாக ஆதிச்சநல்லூர் அந்த கட்டடம் என்பது பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சதுரடி, சிவகலை கட்டடம் ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி, கொற்கை கட்டடம் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது சதுரடி. ஆக மொத்தம் ஏழு பகுதியாக அந்த கட்டடத்தை நாங்கள் கட்டிருக்கிறோம். முதல் கட்டடம் நிர்வாக கட்டடம், அட்மினிஸ்ட்ரேட்டர். சிவகலைக்கின்ற கட்டடம் கொற்கை கட்டடம் என்பது ஏ என்று பி என்று ரெண்டு கட்டடம் கட்டிருக்கிறோம். ஆதிச்சநல்லூர் கட்டடம் அதே போன்று ஏ பி என்று ரெண்டு கட்டடம், சுகாதார வசதிக்காக ஒரு கட்டடம் என்று ஏழு பகுதியாக பிரித்து கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு கட்டத்திற்கும் ஒரு ஒரு கட்டடத்துக்கு இணைப்பு சாலை அமைக்கிறதா இருக்கிறோம். லேண்ட்ஸ்கேப் என்ற ஆங்கிலத்தை சொல்கிற மாதிரி இப்போ இருக்கிற ஒரு ஒரு கட்டடத்துக்கும் ஒரு ஒரு பக்க கட்டடத்துக்கும் ஒரே சமவெளியில் இல்லை, மேடு பள்ளங்கள் என்ற அடிப்படையில் தான் இருக்கிறது. அதே போன்று அழகுற அந்த இணைப்பு சாலையும் அமைக்கிறதா இருக்கிறோம். இதில் வந்து ஒரு ஒரு குளம், அழகு நிறைந்த ஒரு குளம், அந்த குளத்தின் மீது ஒரு பாலம் அமைத்து நிர்வாக கட்டடத்துக்கு போகின்ற பணிகளை மேற்கொள்வதற்கு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போன்று சுற்றுச்சுவர், பூங்காக்கள், அதனில் நீரூற்று போன்ற பல்வேறு மக்களை கவர்கின்ற வகையில் இந்த பணிகள் மேற்கொள்ள இருக்கிறோம். இதில் வந்து ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து சதவீத பணிகள் நடைபெற்றிருக்கிறது. என்ன வந்து மின்விளக்கு அமைப்பது, பெயிண்ட்டு வண்ண விளக்குகள் அமைப்பது, சுவருக்கு வந்து வண்ணம் பூசுவது, வெளிப்புற தோற்றம் உள்புற தோற்றம் என்ற அடிப்படையில் இதில் வந்து ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டு, அதே போன்று ஆர்கிடெக்சர் கட்டடங்களை கலை வடிவம் அமைக்கிற அது சம்மந்தப்பட்ட ஒரு தனியார் அவங்க, அரசனுடைய ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டு, இவங்க ரெண்டு பேரும் இணைந்து தான் பொதுப்பணித்துறைக்கு இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஒரு முடிவெடுத்து சொல்வது தான் பொதுப்பணித்துறை வந்து செயல்பட கொண்டு இருக்கிறது. ஆனால் பணித்து பொதுப்பணித்துறை அமைச்சர் என்ற அந்த முறையிலும் அதனுடைய துறையினுடைய செயலாளர் ஜெயகாந்தன் ஐஏஎஸ் அவர்களும், அதே போன்று எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறையுடைய செயலாளர் செல்வராஜ் முனைவர் செல்வராஜ் ஐஏஎஸ் அவர்களும் நம்முடைய இந்த பணிகளை தினமும் முறையாக நடைபெறுகிறதா என்று மானிட்டரிங் பண்ணுறதுக்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர்கள், tirunelveli மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் எங்களுடைய பொதுப்பணித்துறைக்கு ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டு இருக்கிறது. அதே போல் நம்முடைய பழமையான கட்டடங்கள்லாம் புதுப்பிக்கிறதுக்குன்னு எங்களுக்கு ஒரு விங்கு வச்சுருக்கிறோம் நாங்கள். அதுக்கு பேர் ஹெரிட்டேஜ் விங்குன்னு பேர். அதை வந்து இன்றைக்கு வந்து தலைமை பொறியாளர் மணிவண்ணன் அவருடைய தலைமையில் அந்த பணியை மேற்கொள்கிறார்கள். எனவே அவரும் இங்கே வந்திருக்கிறாரு. எனவே இதெல்லாம் நாங்கள் வந்திருக்கிறதுக்கு காரணம் இந்த ஒப்பந்த பணியில் ஈடுபட்டிருக்கின்ற பல்வேறு துறை சார்ந்து இருக்கிறாங்க. இப்போ லான் போடணும்னா தோட்டக்கலை தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியும். அதே போன்று மர வேலைகள் செய்யணும்னு சொன்னாக்கா சபதிகள் இருந்தால்தான் மர வேலையும் மண் வேலையும் செய்ய முடியும். எனவே அவர்களெல்லாம் வைத்து ஒரு குழுவாக அமைத்து அந்த போட்டத்தினுடைய விளைவு இதனுடைய பணிக்காலம் வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்த முடிகிற காலமாக இருந்தாலும் முன்னாலே பதினஞ்சு நாளைக்கு முன்னாலேயே ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வாக்கிலேயே அந்த பணிகளை முடிவது என்று முடிவு செய்து இலக்கு அமைத்துக் கொண்டு இன்றையிலிருந்து இந்த சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் சிறப்பாக பணியாற்றுவார்கள். ஆனால் நம்ம எதிர்பார்க்கிற அளவு பணி நடக்கும்னு நாமளும் நம்புவோம்.
சார், ஸ்தபதிகள் சொன்னீங்க.
ஆ இதில் வந்து மர வேலைகள் செய்கிறது அது கண்ணுக்கு தெரிய காட்சி, அது தமிழ்நாட்டுக்காரர் தான் செஞ்சுன்னுக்கிறாங்க. கார்பெண்டர் சபதி வேலையை வந்து செய்கிறவங்க வந்து தமிழ்நாட்டுக்காரர் தான் சபதி வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இப்போ நீரூற்று இதை மாதிரி வந்து இந்த பாண்டு, அதாவது வந்து குளம் அமைக்கிறது, அவைகளை வந்து தமிழ்நாட்டுக்காரர் தான் செய்கிறாங்க. லான் தோட்டம் அமைக்கிறது தமிழ்நாட்டுக்காரர் தான் செய்கிறாங்க. இதனுடைய ஆர்கிடெக்சர் அவர் தமிழ்நாட்டுக்காரர் தான். இந்த ஒப்பந்ததாரர் தமிழ்நாட்டுக்காரர் தான். நீங்கள் செங்கல் அடுக்கிறதும் சிமெண்ட் அமைக்கிறதுன்ற பணிகள் என்பது லேபர் அடிப்படையில் நம்ம அதை பகிர்ந்து பார்க்க முடியலை. தமிழர்களும் அங்கே பெரும்பான்மையாக செய்கிறாங்க, வட இந்தியக்காரர்களும் அந்த பணியில் வந்து லேபர் என்கிற அடிப்படையில் செய்கிறாங்களே ஒழிய சிறப்பு அம்சங்களெல்லாம் தமிழர்கள் செய்கிறார்கள். அந்த உணர்வோடு செய்வார்கள்ன்ற நம்பிக்கை இந்த துறைக்கு உண்டு.
இந்த வழக்கமாக நம்ம கட்ட
வைரலாக போச்சு. அவ்வளோ பெரிய சிறப்பான கூட்டம் எங்கே பார்த்தாலும். இந்த தமிழர்கள் நான் சொன்ன மாதிரி வீரம் சிறந்த மண்ணில் உணர்ச்சி பூர்வமாக இருந்தாங்க. அதை நான் வந்து அன்றைய தினம் எனக்கு வேறொரு பணி வந்து இருந்த காரணத்தால் வர முடியலன்னா நான் பொதுப்பணித்துறை அமைச்சர் கட்டாயம் வந்திருப்பேன் நான். அதனால் இந்த tirunelveli மண் என்பது ம முதலமைச்சருக்கு ரொம்ப மனசில் நெருக்கமாக இருக்கிற ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம். அவர் தான் தமிழோட அடையாளமாக அந்த கொற்கை என்று சொல்லுகிற பொழுது அது சம்பந்தப்பட்ட இந்த ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் அமைச்சர், நிதித்துறை அமைச்சர் சகோதரர் தங்கம் தென்னரசு இந்த கட்டடத்தை கட்டிக்கொண்டிருக்கிற பொதுப்பணி, நாங்கள் ரெண்டு பேரும் முதலமைச்சர்கிட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைப்போம். ஏன்னா இதுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்குறவர் எப்பவுமே. அதனால் வந்து அவருடைய ஒப்புதல் பெற்று நாங்கள் எப்போ நட சொல்கிறோம்.
ஆதிச்சநல்லூர்ல ஆன்சைட் மியூசியம் சென்ட்ரல் கவர்மெண்ட்.
சில சாலைகள் பொதுவாக அந்த சாலையை ஆரம்பிக்கிற காலங்களில் வந்து அதிமுக ஆட்சி தான் அப்போது இருந்தது. நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்தளவுக்கு பத்து அலகுகள் இருக்கிறது. கட்டுமானம் பராமரிப்புன்றது தான் இப்போ நேரடியாக சாலை போடுற பணிகளில் ஈடுபடுற ஒரு அது மாநில நிதியிலேருந்து சாலைகள்லாம் போட்டு கொண்டு பிற சாலைகள் ஏற்கனவே ஒரு சாலை இருக்கும், இன்னும் அவசரமாக போகணுன்னு ஒரு சாலை வேணும் அப்படின்ட்டு போடப்படுகிற சாலைகள் வந்து வேர்ல்டு பேங்க்லேருந்து கடன்களை பெறுறாங்க, வங்கியிலேருந்து கடன் பெறுறாங்க. அந்த கடனை திரும்ப அடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது டோல்கேட்டு போடுற முறை அது இருக்குது. அது வந்து முறையாக வந்து டோல்கேட்டு போட்டு அதை வசூல் பண்ணால் அது தவறு கிடையாது. ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு என்னென்னா பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது கிலோமீட்டர் கொண்டு போடுறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் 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 போட்டு செய்கிறாங்க. ஒன்று மாநிலம்னு கேட்டால் உங்களுக்கே தெரியும்.
இல்லை அந்த ரோடு.
இப்போ சாலைகள் வந்து நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்தளவுக்கு நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்தளவுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா அஞ்சு வருஷம் ஒரு சாலை போட்டோம்னா அஞ்சு வருஷத்தில் வந்து அந்த சாலைகள் வந்து நாங்கள் மீண்டும் போட முடியாது. ஏன்னா நாளைக்கு ஆடிட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதனுடைய விதிகள் அப்படி.
இதை போன்ற எதிர்பாராத இதை மாதிரி ஒரு சீற்றங்கள், புயல், வெள்ளம், ஏன்னா பெரிய பாதிப்பு தூத்துக்குடியில் வந்து நான் என்ன சென்றாண்டு உங்களுக்கே தெரியும், ஆழ்வார் திருநகர்லாம் போயிடுச்சு அடிச்சுன்னு இல்லையன்ற நிலையில் வந்து நான் பத்து நாள் இங்கே இருந்து பதிமூணு நாள், இன்னும் பத்தில் பதிமூணு நாள் இங்கே இருந்து மக்களோட மக்களாக இருந்து இந்த பணிகளை சரி தான் போனேன்.
இங்கே ஃபுல்லாக தங்கியிருந்து பண்ணு.
நான் போக்குவரத்து சரி செஞ்சுட்டு தான் போனேன். அது ஒரு தற்காலிகம். ஆனால் அதுக்கு நிரந்தரமாக பண்ணணும். அதனால் விதி என்னன்னு கேட்டால் அந்த அஞ்சு வருஷமாக இருந்தாலும் இதை போன்ற புயல் சீற்றங்கள் ஏற்படுகிற பொழுது சாலைகள்லாம் பாலங்கள்லாம் உடையப்பட்டுடுது. ஏரல் பாலம் உங்களுக்கே தெரியும். ஏரல் பாலத்தில் வந்து அப்ரோச் ரோடெல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு. மூணு நாள் அங்கேயே உட்காந்து ஏற்பாடு பண்ணிட்டு போனான். இந்த நான்கு மாவட்டம், இந்த tirunelveli மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், பக்கத்தில் கன்னியாகுமரி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டம், இது பெரிதும் பாதிக்கப்பட்டது.
தென்காசி.
அதில் அதிகமான பாதிப்பு என்பது தூத்துக்குடி, அதுக்கு அடுத்து tirunelveli. நானே இன்ஸ்பெக்ஷன் பண்ணேன். அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து பணங்கள் வந்து நாம் வந்து ஒன்றிய அரசாங்கத்திட்ட கேட்டோம். ஆனால் பணம் அவங்க வந்து கொடுக்கவே இல்லை. இப்போ மாநில நிதியிலிருந்து தான் நாங்கள் இந்த சாலைகளை அமைக்க வேண்டிய நிலைமை இருக்குது. மாநில நிதியினுடைய நிலைமையும் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் பணம் வர வரத்தான் நாங்கள் சாலைகளை போட வேண்டிய சூழ்நிலை இருக்கிற காரணத்தெல்லாம் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட வேண்டிய தாமலா காலதாமதம் படுத்துன்றது எங்களோட நோக்கம் இல்லை. இதை கட்டாயம் செஞ்சு முடிச்சுடுவோம்.
சார்,
கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே கூட வந்து கன்னியாகுமரிக்கு ஒரு முதலமைச்சர் நிகழ்ச்சி வந்தபோது அந்த சாலையை நானே பார்த்தேன். அந்த ஒப்பந்தாரெல்லாம் கூப்பிட்டு விரட்டி வேலையை செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். அது கொஞ்சம் சீக்கிரம் வேலை செஞ்சு முடிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
சார்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.